அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. யார் புத்திசாலி அப்படிங்கிற தலைப்பு. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. இன்பம் வரையில் தலைகால் புரியாமல் ஆடுறதும், துன்பம் வரையில் ஐயோ இப்படி வந்துருச்சே சொல்லி புலம்புறதும் இருக்கக்கூடாது. ரெண்டையும் சமமாக பாவிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வாக்கும். அதாவது தாங்க மாட்டாத அளவு துன்பம் வரும் பொழுது அந்த துன்பத்தை மறக்கிறதுக்காக போதை பொருட்களை யூஸ் பண்ணுறது, வேறு தவறான பழக்கங்களுக்கு உள்ளே போனால் கவலையை மறந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சில பேர் அதர்ம வழியில் போகிறாங்க. அது என்றைக்குமே ஆபத்தானது. தர்ம வழியில் தான் நடக்கணும், அதர்ம வழியில் போகக்கூடாது. யார்கிட்ட போனால் நமக்கு அமைதி கிடைக்குமோ அப்படியே ஆராய்ச்சி பண்ணி அவங்கள போய் சேரணும். இதுதான் மகாபாரதத்தில் ஜனமேஜயன் அப்படிங்கிற ஒரு மன்னன், அவங்க அப்பா பரீட்சித்து அவரை ஒரு நாகம் தீண்டிருச்சு. தக்ஷன் அப்படிங்கிற நாகம் தீண்டிருச்சு, இறந்து போயிட்டார். அதனால் இந்த ஜனமேஜயன்கிறவன் அந்த நாக இனத்தையே கொல்லணும் அப்படின்னு ஒரு பெரிய யாகம், சர்ப்ப யாகம் நடத்துகிறான். பெரிய யாக குண்டம் அமைத்து சர்ப்ப யாகம் மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த எங்கெங்கே உள்ள நாகங்கள்லாம் ஓடி ஓடி வந்து அந்த அக்னி குண்டத்தில் விழுந்து இறந்து போயிடுது.
அப்போது இந்த தட்சன்கிற நாகம் அந்த அக்கினிக்கு இழுபடுது. அதுலேருந்து தப்பிக்கணும்னு நேர இந்திரன்கிட்ட போயிடுச்சு. இந்திரன் நீ கவலைப்படாத, நான் உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்னான். இந்த இது வந்து ஜனமேஜயனுக்கு தெரிஞ்ச உடனே அவன் இந்திரனுக்குரிய மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தான். இந்திரனும் வந்து அக்கினியில் உள்ளட்டும்னு சொல்லி மந்திரம் சொன்னான். உடனே இந்திரனுக்கு நடுக்கம் கொடுத்துருச்சு. தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடி போய் விஷ்ணு பெருமான் காலில் விழுந்தார். அவரே அறக்க பறக்க ஓடிட்டார். பிறகு தர்ஷனுக்கு யார் இது பண்ணுவா? இதை முதலையே இவன் விஷ்ணு பகவானை சரணடைஞ்சிருக்கலாம்ல. அதுதான் எப்போ யாரை நம்ம தயவு வேணுமோ அப்போது சரியான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் அர்ஜுனனுக்கும் ஒரு நாகத்தினால இது பண்ணணும்னு இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா, அந்த அவங்க பாண்டவர்களுக்குன்னு காண்டிப வனத்தை கொடுத்தாரு திருத்தராஷ்டிரர். அது வந்து வெறும் பாம்புகள் குடியிருக்கிற அந்த இது காண்டிப வனம். அதை போய் இவங்களுக்கு நீங்கள் செப்பனிட்டு நாட்டை உருவாக்கிக்கோங்கன்ட்டார். அதை இவங்க சே சரின்னு கேட்டுக்கிட்டு அந்த காண்டி பவனத்தில் நாகங்கள் தான் குடியிருக்கு. அதெல்லாம் முதல்ல அழிக்கணும்னு சொல்லிட்டு அக்கினி தேவனை வரவழைச்சி, அதாவது வனங்கள்லாம் நிறையா நாகம் அதில் செத்து போச்சு. அப்போது இதுக்கு காரணமாக உள்ள அர்ஜுனனை பழி வாங்கணும்னு ஒரு நாகம் அர்ஜுனனுடைய பகையாளியாக இருந்த கர்ணன்கிட்ட அடைக்கலம் வந்துச்சு. நாகாஸ்திரம் அப்படிங்கிற பேரில் கர்ணனுடைய கைக்கு வந்துருச்சு. அப்போது ஒரு கட்டத்தில் கிருஷ்ண பகவான் தேர் ஓட்டிக்கிட்டு போகிறாரு. அவன் கர்ணன் வந்து நாகாஸ்திரத்தை விட்டுட்டான் அர்ஜுனன் மேலே. அர்ஜுனன் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் உடனே கிருஷ்ண பகவான்கிட்ட, கிருஷ்ணா நீ தான் கதி அப்படி சொல்லிட்டாரு. உடனே கிருஷ்ணர் கவலைப்படாத சொல்லிட்டு அந்த ரதத்தையே ஒரு ஸ்டெப்பு இறக்கிட்டார். ஆக நாகாஸ்திரம் தலைக்கு வந்தது, தலைப்பாகையோடு போயிடுச்சு.
இப்போது அர்ச்சுனன் என்ன செஞ்சான்? தகுந்த ஆளை தேர்வு செய்து காலில் விழுந்துட்டான். அதுதான். அப்போ யார் புத்திசாலி? இந்திரனை போய் அடைஞ்சி ஏமாற்றம் அடைந்தவன் புத்திசாலியா? கடவுளை அண்டி காப்பாற்றப்பட்டானே அவன் புத்திசாலியா? அப்போ நம்மளும் புத்திசாலித்தனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அன்பும் பாசமும் உள்ளவர் கடவுள் தான். அவரை சிக்கனை பிடிச்சிட்டோம்னா எத்தகைய துன்பத்தையும் எளிதில் கடந்துடலாம். சிக்கனை பிடிக்கணும். நன்றி நேயர்களே.